Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணிடலாங்க. வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் ஒரு 100 கிராம் இருந்ததுங்க. அதை நீள நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுட்டுங்க. அதற்கு தேவையானதெல்லாம் எடுத்துடலாங்க. ரொம்ப அப்படியே இந்த வெயிலுக்கு அதுக்கு மோர் குழம்பு பண்ணி பாருங்கள், குளு குளு குளுன்னு இருக்கும். ஒரு சின்ன பவுல்லைங்க ஒரு ஸ்பூன் அரிசி, நான் வந்து இட்லி அரிசி போட்டிருக்கேங்க. ஒரு ஸ்பூன் துவரம் பருப்புங்க போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி கழுவிங்க, ஊற வச்சுருந்துங்க.
கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஒரு டம்ளர், துவரம் பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சிடணுங்க.
ரெடி ஆயிடுச்சுங்களா? கழுவி எடுத்துட்டுங்க. வேறு டம்ளர் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடல ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க.
பொட்டுக்கடல,
அதோடு நாம் அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க.
தேங்காய்,
அப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்திடலாம். அதோடு நம்ம பச்சை மிளகா 2, ஜீரகம் போட்டுக்கிறோங்க, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டாச்சுங்க.
பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இதை போயிங்க நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே வாணலி வச்சு தேங்காய் எண்ணெய் தாங்க இது ஊற்றணும். கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. கருவேப்பிலை ஒரு 10 கருவேப்பிலை, 2 வரமிளகா. அப்புறம் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அந்த அரைச்ச மிக்சியில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிங்க, அதை இதில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாங்க. டேஸ்ட் எவ்வளோ நல்லா இருக்குங்கிறீங்க. இதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அது தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாடை வந்துடுங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறணும். அதுக்குள்ளே ஒரு சின்ன வாணலி எடுத்துங்க, எண்ணெய் ஊற்றிங்க. இந்த வெண்டைக்காயை தனியாக தாங்க வணக்கணும். எப்போ ஒரு 100 கிராம் வெண்டைக்காய் எடுத்துருக்குறேங்க. வெண்டைக்காய் வளவளன்னு இருக்குங்களா, அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிடணுங்க. நல்லா வணங்கின பிறகு அதை எடுத்து மோர் குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. இந்த பதத்துக்கு வந்த பிறகு வெண்டைக்காயை இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காயை போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்ருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மிலேயே வச்சுருந்தீங்கன்னா போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுருந்தா போதுங்க. நல்லா அப்படியே உப்பு சேர்த்திக்கலாங்க. குளு குளுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
ஒரு 10 ரூபாய்க்கு தயிர் வாங்கிக்கிங்க. அதை மோராக கலந்துருங்க. இது வந்துங்க கொதிச்ச பிறகு இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு தான் நாம் இதுக்கப்புறம் மோரை வந்துங்க இதோட ஆட் பண்ணணுங்க. இது 10 ரூபா மோர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. மிக்சியில் விட்டு கரைச்சிங்கனாலும் சரி, இல்லை டம்ளரில் ஆற்றி ஊற்றுனீங்கனாலும் சரி, இது ஆறுன வடகு தாங்க இந்த மோரை ஊற்றணுங்க. நம்ம அதில் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கலக்கு கலக்கி விட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் தாங்க நம்ம வச்சுருக்கணும். அடுப்பை மோர் ஊற்றுனா அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது, மூடி வச்சிடலாங்க, அவ்வளோதான். வேறு பவுல் எடுத்து மாற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் மேலே மூடி விட்டு தூவி விட்டுறலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற மோர் குழம்பு இதையும் கமெண்ட்டில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.